Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். மறைந்த திமுக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான kalaignar karunanidhi அவர்களை மீண்டும் நாம் தமிழர் கட்சி தலைவரான சீமான் அவர்கள் கொச்சையாக ஒரு விமர்சனமானது செஞ்சிருக்காங்க. இத பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இல்ல, ஒரு சீனியர் அரசியல்வாதி அதான் இறந்து போயிட்டாரு. அவரை பற்றி முதல் பேசக்கூடாது. அவர் அரசியலுக்காண்டி அந்த மாதிரி பேசுறாரு. அவர் வளர்ந்த ஒரு அரசியல்வாதி, ஒரு நாகரிகமாக பேசலாம். இந்த மாதிரி பேசுறது அவரோட வளர்ச்சியை வந்து பாதிக்கும்.
ஆனால் இது தப்பான. யார் கலைஞர் வந்து தலைவர், அவர் எப்பேற்பட்ட ஞானி மாதிரி தான் அவர். அதனால் தப்பான முறை தான்.
தவறுதல், தவறுதான வார்த்தைகள் தான். போட்டி, இது பொறாமை, இது மாதிரி இதில் தான். அவரும் பரவாயில்ல. ஸ்டாலின் அவங்க பையன் எல்லாமே நல்லா நல்ல இதாக தான் பண்ணுறாங்க. அது வந்து இவர் பேசுகிறது தவறான வார்த்தைகள்.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அது மாதிரிலாம் பேசக்கூடாது. அவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க, அவருக்கும் தெரியும் அது. அது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. ஒரு இப்போ தான் வளர்ந்து வராங்க இவங்களாம், எதுவுமே தெரியாமல் அவங்களெல்லாம் தகுதியாக இல்லாத வார்த்தையெல்லாம் பேசினா அது அரசியல்வாதிக்கு அழகு இல்லாமல் ஆகிடும். நேர்மையான வார்த்தையில் நிறைய சமயம் பேசணும், சாதாரணமாக தான் பேசணும்.
மூத்த அரசியல்வாதி, சிறந்த பண்பாட்டாளர், முன்னாள் முதல்வர். அவர் மறைந்த பிறகு ஒருவரை வந்து குற்றமாகவோ இல்லை மறைமுகமாக ஒரு கௌரவத்தை சீர்குலைக்கும் வகையிலோ பேசுவது நியாயமா இல்லை.
இது வந்து நேர்மையாக தப்பு பண்ணானா அவனை பேசட்டும், தப்பு கிடையாது. ஆனால் அதே வந்து ஒரு அரசியல் சார்பாக நம்ம கட்சியை எதிர்த்து பேசுறான்னு சொல்லி அவங்கள கொண்டு வந்து தவறான விஷயம். அது அது பண்ணக்கூடாது.
தவறு தான். ஆள் இருக்கிறதுல பேசுறது அது வேற, ஆள் இல்லாம பேசுறதுல அது வேற தானே.
இப்போ வந்துங்க திமுக தான் ஆளுங்கட்சியாக இருக்கு. அதை எதிர்த்து தான் அரசியல் பண்ணாதான் வளர முடியும். அதுக்காண்டி எதிர்த்து அரசியல் பண்றாரு. அதுதாங்க அரசியல். இன்னைக்கு என்ன ட்ரெண்ட் இருக்கோ அதை பேசி தானே பேசி அரசியல் பண்ணுவாங்க. இப்போ சீமான் பேசுறதுனால நீங்கள் கேள்வி கேட்குறீங்க, அதுக்காண்டி நம்ம பதில் சொல்கிறோம். அப்போ எதிர்த்து இருக்கவங்க எல்லாரும் பதில் சொல்லுவாங்க. பேசும்போது திருப்பி திருப்பி சீமான் பற்றி பேசுகிற மாதிரி வரும். அவர் நல்லா வளர்ந்து வராரு. இப்போ ரீசெண்டாக 8% ஓட்டு வாங்கியிருக்காரு. அடுத்த வர இது 2026இல் பெரிய லெவலில் அவர் வந்து வரலான்னு எதிர்பார்க்குறாரு. ஸோ அதுக்காக அவர் செய்கிற அரசியல் இது வந்து எப்படின்னா எல்லாரும் பண்ணுற மாதிரி அவரும் பண்ணுறது, அவ்வளோதான். இன்னைக்கு இருக்க கேப்பை அவர் ஃபீல் பண்ணணும்னு பார்க்குறாரு, வேற ஒன்றும் கிடையாது. எதிர்கட்சி யாருமே ஸ்ட்ராங்காக இல்லை, நம்ம எதிர்த்து இப்போ karunanidhi kalaignar அவர்களை எதிர்த்து பேசினா அவர் அரசியல் பண்ணலாம்னு நினைக்கிறாரு. ஸோ அதுக்காண்டி அவர் அரசியலாக அதை பண்ணுறாரு. நம்ம அதை அரசியல் கண்டுட்டு தான் பார்க்க முடியும். இதை வந்து நம்ம பெருசாக எதுவும் பார்க்கக்கூடாது. கொஞ்ச நாள் இது மறந்து போய் மறைஞ்சிரும், வேற ஏதாவது ஒரு ட்ரெண்ட் வரும், அதை பற்றி பேசுவார். இப்போ ட்ரெண்டாக இருக்குது, அதனால அதை பற்றி பேசிகிட்டு இருக்காரு.
அவரு முன்ன அவரே சரியில்லையே, சீமானே சரியில்லையே.
வேறு எதுவும் வழி தெரியலையே, பேசுறதுக்கு தெரியலன்னு அர்த்தம். பேசுறதுக்கு தெரியலன்னா ஏதாவது ஒரு பேட் வேர்ட்ஸை போட்டு பேசுகிறாங்க. அரசியல் பேசுறதுக்கு ஒரு தகுதி வேணும்ல, அதனால.
அரசியல் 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 நாகரிகம் இல்லாமல் நடந்து ஒருத்தர் ஒருத்தர் தாக்குவது வாடிக்கையாகவும் வேடிக்கையாகவும் உள்ளது. இந்த அரசியல் நாகரிகமானது அல்ல இந்த பேச்சு.
எல்லா கட்சியும் சரி, எல்லா கட்சியிலையும் தப்பு இருக்குது, எல்லா கட்சியிலும் நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. ஜனங்களுக்கு என்ன செய்யணுன்றது முதல்ல அந்த ஃபண்டமெண்டல் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பேசிக் என்னவோ அந்த பேசிக் எல்லாம் வந்து எல்லா ஜனங்களுக்கும் கொடுக்கணும். உணவு, உடை, இருப்பிடம், இது மூணு இம்பார்ட்டன்ட். இது எது கொடுக்குதோ அந்த கட்சி வந்து வளரும்.
அப்படி இல்லைங்க, அவர் கொள்கை அடிப்படையில் நிறையா பண்ணியிருக்காருங்க. karunanidhi அவர்களை பொறுத்தளவு நிறையா அந்த நாட்டுக்காண்டி தமிழ்நாட்டுக்காண்டி நிறையா பண்ணியிருக்காரு. ஒரு சில விஷயங்கள்லாம் இப்போ வந்து இப்போ நீங்கள் அந்த காமராஜர் அவர்கள் பண்ணதுக்கப்புறம் அந்த சத்துணவு திட்டத்தை வந்து அவர் ஃபாலோ பண்ணார், அடுத்த லெவலுக்கு கொண்டு போனார். நார்மலாக சத்துணவு திட்டத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போனார். அதே மாதிரி ஏடிஎம்கே அதுக்கு அடுத்த லெவலில் அப்படியே கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி பல திட்டங்கள் சொல்லலாம். இப்போ நீங்கள் வந்து இன்றைக்கி சென்னையில் நிறைய ரோட்ஸ் இருக்குது, நல்ல பாலம்லாம் இருக்குது அப்படின்னா அவர் காலகட்டத்தில் பண்ணது தான். இல்லைன்னா இன்றைக்கி இருக்க டிராஃபிக் இல்லைன்னா நீங்கள் ஈஸியாக போயிட்டு வர முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காருங்க. ஆக்சுவலி
அவர் நிறைய பண்ணியிருக்காரு, திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காரு. விவசாயிகளுக்கு இலவச மோட்டார் மின் திட்டம் இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்காரு. விவசாயிகளுக்கு நிறையா பண்ணியிருக்காரு.
நல்லா செஞ்சுருக்காரு. என்ன அவர் பூரா பாலங்கள் நல்லா கட்டி கொடுத்தாரு. அவருடைய இது அதுதான் என்ன, அதனால நல்லா பண்ணியிருக்காரு.
அவர் நாட்டு மக்களுக்காக அவரால் இயன்றதை அவர் செய்துள்ளார். அவர் இருக்கும் வரை அவர் நினைவு வந்து இறந்த உடனே அவர் நினைவு இன்னும் மக்களிடத்தில் இருக்கிறது. அவர் இலவச டிவி தந்தாரு, இது சிலிண்டர் தந்தாரு. ரெண்டாவது வந்து நுழைவுத் தேர்வு வந்து மருத்துவம், பொறியியல், சட்டம், அந்த நுழைவுத் தேர்வு வந்து 2006 வந்த உடனே வந்து ரத்து செஞ்சார். நுழைவுத் தேர்வை மார்க் அடிப்படையில் மாணவர்களை சேர்க்கைக்கான உத்தரவை பிறப்பித்தார். மிகவும் வரவேற்கத்தக்க ஒன்று அது. விவசாயிகளுக்கு கடனை வந்து தள்ளுபடி செய்தார். அது மிகவும் ஒன்று. மூவாலூர் ராமாமிர்தம் அம்மையார் வந்து நினைவு விதவைகளுக்கு உதவித்தொகையும் திருமணமானவர்கள் கர்ப்பிணி பெண்களுக்கு உதவித்தொகையும் செய்தார். அதை ஒரு சில நிறைய நிறைய திட்டங்கள் செய்துள்ளார்.
அது போனது போகட்டும், இனிமேல் நடக்க போறது நல்லபடியா நடக்கட்டும். கலைஞருடைய புள்ள வந்திருக்காரு, அவர் செய்யறேன்னு சொல்லியிருக்காரு, சிலதெல்லாம் கொண்டு வந்திருக்காரு சிஸ்டம்லாம். அதெல்லாம் அருமையான சிஸ்டம் தான். டாக்குமெண்ட்ஸு வாங்குறது கொள்றது எல்லாமே ரொம்ப ஈஸியாக பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வரவேற்கத்தக்க விஷயம். அதெல்லாம் இதெல்லாம் பார்க்க சொல்ல ஒவ்வொரு கட்சியிலையும் தப்பு நடக்கும். ஆனால் இவர் வந்து நல்லபடியாக செய்துன்னு வராரு. அது செய்தால் போகிறோம். மீதி வந்து ஜனங்களுக்கு ஒன்றும் இல்லை. நான் சொன்ன இந்த மூணும் வந்து செய்யணும்.
இங்கே பாருங்க, ஜெயிச்சுங்க அவங்க சொல்லி வச்ச மாதிரி 40 40 வின் பண்ணிட்டாங்க. அதில் அவங்களுக்கு அந்த திமிரு வரதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் இப்போ வந்து ஸ்டாலின் வந்து நிறைய வந்து மக்களுக்கு இறங்கி வேலை பண்ணிட்டு இருக்காரு.
நிறைய காரியங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அதை நம்ம பாராட்டணும். அதுக்காக வயிறு எரிச்சிடக்கூடாது. அது ஒன்றும் தப்பு இல்லையே. எல்லாம் அரசியல் ட்விஸ்ட் தான், எல்லாம் அரசியல் ட்விஸ்ட் தான். அவங்க கட்டாயம் வந்து அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. செய்கிறவங்கள என்கரேஜ் பண்ணணும். இது இது செய்யுங்க, அது இது செய்யுங்க, பட்டியலிட்டு காட்டணும். அவங்க செய்வாங்க. குறை சொல்கிறது எந்த காரியத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வராது. அவங்கள என்கரேஜ் பண்ணி அவங்கள்ட்ட வேலை வாங்கி மக்களுக்கு ஏதாவது நன்மை செய்தான்றதான் மற்ற கட்சிகளுடைய முக்கியமான பொறுப்பு. இந்த நேரத்தில் அதுதான் நம்ம சொல்லணும்.
அது அவங்கவுங்க அரசியல் வியூகம் ஏதாவது சொல்லணும் எதிர்கட்சியில் இருக்கிறவங்க. பட்டு ஆஸ் எ லேமன்னா அப்படி ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. அங்கே ஒரு பொதுமக்கள் ஸ்தானத்துலேருந்து நம்ம சொல்லும்போது அவங்க சொல்கிற கூற்று உண்மையாக இருக்கிற மாதிரி சொல்ல முடியாது. எஸ், அப்படி தான் போகிறாரு, இது வரைக்கும் அப்படி தான் போயிட்டு இருக்காரு. இல்லை, கூட்டணியை ஃபாலோ பண்ணுறாரு, ஒரு மக்களுக்கு நன்மை செய்ய நல்லது பண்ணிகிட்டு இருக்காரு இல்லையா இது வரைக்கும். அதாவது ஓவரால் பர்சன்டேஜ் ஆஃப் இதை தான் பார்க்கணும். நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல தவறு நடக்கிறத வச்சுக்கிட்டு டோட்டலாக குறை சொல்ல முடியாது. ஓவராலாக ஓரளவுக்கு it's good government, அதில் நம்ம ஒன்றும் குறை சொல்ல முடியாது.
இல்லை, பிஜேபி வந்ததுன்னா ஆர்எஸ்எஸ் வந்து தலை தூக்கும், அது அதில் எதுவும் மாற்றம் கிடையாது. இப்போ கூட அவங்கள வந்து என்டர் பண்ணுறது வந்து ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் தான் ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா அவங்க ஆட்களாகவே ஃபுல்லாகவே போட்டு எஜிடேஷன் எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணுவாங்க அகெயின்ஸ்ட்டு அப்போசிஷன் பார்ட்டி. இதுதான் உண்மை.
அவர் எப்பவுமே அது போல தான் பேசின்னு இருப்பார். அவர் எப்போ பேசி என்னத்த நடந்திருக்காரு அவர்? அந்த கட்சிக்காரங்களே அவங்கள ஒதுக்குறாங்க. அந்த கட்சிக்காரங்களே அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்களா? இல்லையே, அவங்கள ஒதுக்கி தானே வச்சுருக்காங்க. இவர் சரியில்லைன்னு தானே அதை ஒதுக்கி வைக்கிறாங்க. அதுதான்.